வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை அவள் என்ன மனநிலை இருந்தாலும் 60 நாளில் தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள். அந்த மனநிலை இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு? பெண்ணியவாதிகள்லாம் எங்கேயே படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா? என்ன உங்க பிரச்சனை? தாத்தனுக்கு நான் மரியாதை செய்ய இந்த கதவை போட்டு நான் யோக்கிய போயவன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டால் மேலிட உத்தரவு. யாரா அந்த மேலிடம்? எவன்டா அந்த மேலிடம்?
சார், இன்னைக்கு முதலமைச்சர் வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காரு சார். அரசனுடைய இந்த முன்னெடுப்பை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இவ்வளோ நாள் உங்களுடன் ஸ்டாலின் சரி, இவ்வளோ நாள் அவர் யாரோட இருந்தார்? இந்த கேள்விக்கு பதில் யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட இருக்கா? கேள்வி எழுப்பின தம்பிகிட்ட இருக்கா? நீங்களே பார்க்குறீங்க, இந்த சாலையில் வரும்போது பார்த்துருப்பீங்க, வீடு தேடி அரசு என்று ஒரு பாறை உந்துல தமிழ்நாடு அரசு முத்திரையே போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது. எது போகுது? வீடு தேடி அரசு. இவ்வளவு நாள் அரசு யாரை தேடி போச்சு? ஓரணியில் திரள்வோம். எதுக்கு? கூடி கொள்ளையடிக்க, கூடி கொலை செய்ய, கூடி கற்பழிக்க, அதுக்கு தானே. வேற எதுக்கு? கூடி குடிக்க. வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம்? ஓரணியில் எப்ப திரள்விய? தேர்தலுக்கு 6 மாசம் இருக்கும்போது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க. மொழி காக்கன்னு போட்டிருக்கீங்க. பக்கத்துல திராவிட பேரொழின்னு எங்க பாட்டானார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிருக்குது. சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொழி என்று. இவர் திராவிட பேரொழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா? அவர் என்ன? சரி, திராவிட பேரொழியை எப்படி எழுதியிருக்குன்னு பாருங்க. திராவிட பேரொழி, அதை படிங்களேன். அங்கே ஒற்றெழுத்து இல்லை, ஏன் இப்போ இல்லை? திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா? அது என்னது? அது அரசு எழுதுது பாருங்க. சென்னை கடற்கரைக்கு போங்க, நம்ம தமிழருக்கும் கீழே சென்னை இங்கிலீஷில் இருக்கும். தமிழ் வளர்க்கிறார்கள், மொழியை காக்கிறார்கள், மண் காக்கிறார்கள். இவ்வளவு காலம் என்ன பண்ணாங்க? அள்ளி வித்து தின்று கொண்டு இருந்தார்கள். எந்த ஆற்றில் மண் இருக்கு, எந்த மலை இருக்குது? போகும்போது மலை மணலா எத்தனை பாறை உந்துகள் போய்கொண்டிருக்குன்னு பாருங்க. மண்ணை காக்கிறார்கள், மானம் காக்கிறார்கள். மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாற்றி நிறுத்தி விட்டுட்டு இலவச அரிசிக்கு 500க்கும் 1000த்துக்கும் கையேந்த வச்சுவிட்டு, வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கி நிற்க வச்சுவிட்டு, பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி நிறுத்திட்டு மண் காக்க மொழி காக்க மானம் காக்க எப்போ வர்றீங்க? எப்போ வர்றீங்க?
வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு, பிரச்சனையே 60 ஆண்டுகளா நீங்க தான். உங்க அப்பா, இப்ப நீங்க, அடுத்து இப்ப உங்க மகன், நீங்க தான் பிரச்சனை. நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு தெரியும். 4.5 வருஷம் 4.5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க. தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும், சாலைகள் போடப்படும், எல்லாம் நடக்கும், விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும். இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல், கட்சி அரசியல். என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்குத்தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும். இல்லைன்னா அது மலராது. சும்மா இவங்க காலங்காலமாக இந்த ஏமாற்று, இந்த ஏமாற்று, இந்த ஏமாற்று. பாருங்க, இனி பிஜேபி வந்துடும். பிஜேபின்னு ஒன்று இல்லைன்னா திமுக செத்து 20 வருஷம் இருக்கும். திமுகங்கிற கட்சி அழிஞ்சு 20 வருஷம் ஆயிருக்கும். யாராவது மறுக்க சொல்லுங்க. திமுகவை பதவியில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா? யாராவது மனச்சான்று இருக்கிற நெஞ்ச வச்சு சொல்லுங்க. திமுக கட்சி உழைச்சி வந்துருச்சா? பாரதிய ஜனதா வெளில வச்சிருக்கா? பாரதிய ஜனதா வந்துரும், பாரதிய ஜனதா வந்துரும். குடுகுடுப்பக்கார மாதிரி ஊர் ஊடா அடிச்சு கத்துனது யாரு? இன்னும் 15 வருஷமா கத்துனா 15வது மூணாவது முறையும் வந்துட்டாப்ல. இப்பவும் பிஜேபி வளர விடக்கூடாது, பிஜேபியை வளர விடக்கூடாது. அது எங்க வளருது? பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள், எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்கொடி பிடித்தது ஏன்? எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது welcome Modi என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன்? எனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் எனிமையா மாறினது எப்படி? எப்படி? அமலாக்கத்துறை சோதனை வந்தது, அதை அமுக்குன, அந்த அமுக்குன மாதிரியே அமுல் ஆக்கமாயிருச்சு எப்படி? அமைதியாயிருச்சு எப்படி? வந்தார்கள், சோதித்தார்கள். சரி, என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க, நீங்கெல்லாம் சொல்லுங்க. நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு யாராவது பேசுங்க. எங்கது? 3 முறை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வரமாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் இடி ரைடு வந்தன ஓடி வாரே மோடின்னு போனது யாரு? அங்க போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நின்னீங்களா? கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா? இல்லை எதிர்த்து நின்று போரிட்டு முன்னீங்களா? இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர எவன் செய்வான்? எவன் செய்வான்? இந்த நாட்டில் எல்லாம் பெண்ணிய உரிமை பேசுவோம், எல்லாம் பேசுவோம். எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எழுத்து போராடும், எல்லாம் பண்ணும். இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை, பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு. வாழ வேண்டிய ஒரு மலர், ஒரு பூ. ஒருத்தர் பேசல, ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள், பெரியாரின் பெரும் தொண்டர்கள்.
பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை, வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை, அந்த வீட்டு பெண், உங்க வீட்டில் பெண் இல்லையா, உங்களுக்கு உடன் பிறந்தவர் இல்லையா, உன்னை பெற்றவள் தாய் இல்லையா, பெண் இல்லையா, அவள் என்ன மனநிலை இருந்தாலும் 60 நாள்ல தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள். அந்த மனநிலை அவ தெரிஞ்சிருச்சு. எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிற்கிறாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கே போய் படுத்திருக்கிறீங்க? கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா? என்ன உங்க பிரச்சனை? தேவைன்னா வாய் திறப்பிய, தேவையில்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்க. மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு ஏறி ஏறி குளித்த நீங்கள் தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு அமைதியாக படுத்தது என்ன? வாய்க்குள்ள பெவிக்கால போட்டு ஓட்டிக்கிட்டு படுத்தது என்ன பப்பி? ஏன் எல்லாம் தொடச்செறிகிற காலம் வரும். என் தாத்தனுக்கு நான் மரியாதை செய்த கதை போட்டு நான் அயோக்கிய போயவன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு. யாரா அந்த மேலிடம்? எவன்டா அந்த மேலிடம்? காமராஜருக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்மந்தம் இருக்கு. கதவை போட்டுறான்னு சொன்ன மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு? யாரா நீ? அந்த கதவு வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு? யாரு? இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்கன்னு பாரு. தீரன் சின்னமலையா 2 கவுண்டர் அமைச்சர் அனுப்புறது. தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா 2 தேவர் அமைச்சர் அனுப்புறது. இமானுவேல் சேரனுக்கா தேவேந்திர 2 தலைவர் அனுப்புறது. அழகுமுத்து கோன் நம்ம பாட்டனுக்கா 2 கோனாரில் 2 பேர் அனுப்புறது. தாத்தா காமராஜருக்கா எவனாவது 2 பேர் இந்த நாடாரில் இருந்தானா அனுப்புறது. ஆனால் அவங்க அப்பன் சமாதிக்கு மொத்த பேரையும் கூட்டிகிட்டு போகிறது. இதான்டா திராவிடம், இதான் திராவிடம். இந்த மண்ணின் தலைவர்களை, எங்கள் முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூர்தள்ளி விட்டுட்டு எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தா அங்கே 2 இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புறது. ஆனால் இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும், எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும், வணங்கணும். உங்களையெல்லாம் உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது. என்ன ரொம்ப நாளாக இருக்குது. 6 மாதம் தானே, ஆடி பார்த்துருவோம், ஆடி பார்த்துருவோம். யார் ஆட்டம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு தடவை வேணா பார்த்துருவோம். தாத்தாவை அவன் புகழை போற்றுற நாள்ல இருந்து சொல்கிறேன், பிறந்த நாள்ல இருந்து பார்ப்போம். உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல, பார்த்துருவோம். வேற எதுவும் கேள்வி இருக்கா?